dhanush இயக்குநராக களமிறங்கி இருக்கும் திரைப்படம் ராயன். கடந்த ஜூலை 26ஆம் தேதி வெளியான இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அவரின் 50வது திரைப்படமாகவும் அமைந்திருக்கும் இந்த படத்தில் அவருடன் இணைந்து சந்தீப், காளிதாஸ் ஜெயராம், துஷரா விஜயன், அபர்ணா, எஸ்.ஏ. suriya, Prakash Raj உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு பிரபல இசையமைப்பாளர் AR Rahman இசையமைத்திருக்கிறார். முதல் வார இறுதியில் ராயன் திரைப்படம் இந்தியாவில் மட்டும் 60 கோடி வரை வசூல் செய்திருப்பதாக கூறப்படும் நிலையில் உலகளவில் 100 கோடி வசூலை தாண்டி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இந்த திரைப்படம் தற்போது புதிய அங்கீகாரம் ஒன்றை பெற்றிருக்கிறது. அது என்னவென்றால் ராயன் திரைப்படம் ஆஸ்கர் அகாடமி நூலகத்தில் இடம்பெற தேர்வாகி இருப்பதுதான். இதனை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. முன்னதாக ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண், MS Bhaskar ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியான பார்க்கிங் திரைப்படம் ஆஸ்கார் அகாடமி நூலகத்தில் இடம்பெற தேர்வாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. பாஸ்போர்ட் ஹோட்டல் நடத்தி குடும்பத்திற்கு அண்ணனாக மட்டுமல்லாமல் ஒரு அப்பாவாகவும் இருந்து தன் இரு தம்பிகளையும் தங்கையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறான் காத்தவராயன். இதற்கிடையே அவரின் இரண்டாவது தம்பியான முத்துவேல் ராயன் குடித்துவிட்டு அடுத்தடுத்து பிரச்சனைகளை இழுத்து வருகிறான். அப்படி வரும் ஒரு பிரச்சனையில் ஏரியாவில் முக்கிய புள்ளி ஒருவரின் மகன் கொல்லப்படுகிறான். அதற்கு பழி தீர்க்க அந்த கும்பல் முத்துவை கொலை செய்வதற்கு திட்டமிட முந்திக் கொள்ளும் காத்தவராயன் தன் தம்பிகளோடு சேர்ந்து அந்த கும்பலை ஒட்டுமொத்தமாக கருவறுக்கிறான். அவன் கையில் எடுத்த கத்தி அவனை எங்கு கொண்டு நிறுத்தியது? இறுதியில் அவன் செய்தது என்ன? இதற்கிடையில் பெரும் திட்டத்துடன் களமிறங்கும் போலீஸ் அதிகாரியின் சூழ்ச்சி நிறைவேறியதா? இந்த கலவரத்துக்கு நடுவே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கும் ராயன் தங்கை கல்யாணம் என்ன ஆனது உள்ளிட்ட கேள்விகளுக்கான பதில்களை படத்தின் கதை. நடை, உடை, பாவனை என அனைத்திலும் கரார் அண்ணனாகவும் உறவுக்கு ஒன்று என்றால் திமிரி எழும் அசுரனாகவும் நடிப்பில் மிரட்டியிருக்கிறார் dhanush. கதாபாத்திரத்திற்கு தேவையான இறுக்கத்தில் இம்மையும் மாறாமல் அவர் படம் முழுக்க வந்தது அவரது அனுபவ முதிர்ச்சியை காண்பித்தது. தம்பிகளாக சந்தீப் மற்றும் காளிதாஸ், தங்கையாக துஷரா தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை துல்லியமாக கடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக துஷரா ஆக்ஷனில் காட்டிய ஆக்ரோஷம், மிரட்டல். சூழ்ச்சி வலையை விரிக்கும் போலீஸ் அதிகாரியாக பிரகாஷ் ராஜ் அந்த கதாபாத்திரத்திற்கே உண்டான பாடி லாங்குவேஜில் அவர் வலம் வரும் போதெல்லாம் ஏனோ நெஞ்சு படபடக்கிறது. வில்லனாக எஸ்.ஜே. suriya வழக்கம் போல் வில்லத்தனத்திலும் அவருக்கே உண்டான லூட்டித்தனத்திலும் ஸ்கோர் செய்திருக்கிறார். அபர்ணா சந்தீப் காதல் அழகு. தன் இயக்குநராக அறிமுகமான பவர் பாண்டி திரைப்படத்தில் மென்மையான கதைக்களத்தை தேர்வு செய்திருந்த dhanush இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதைக்களத்தை கையில் எடுத்திருக்கிறார். கதாபாத்திர தேர்வு, அதற்கான டீடெயிலிங், அதன் வடிவமைப்பு, கதாபாத்திரங்களிடம் நடிப்பை வாங்கியிருக்கும் விதம், சுவாரஸ்யம் குறையாத திரைக்கதை என அனைத்திலும் இயக்குநராக dhanush ஸ்கோர் செய்திருக்கும் விதம் ஆச்சரியமாக இருக்கிறது. இடைவெளிக்கு பிறகும் நடக்கும் துரோகத்திலும் அது தொடர்பான காட்சிகள் கடத்தப்பட்ட விதத்திலும் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் இருந்திருக்கலாம். கலை இயக்குனர் ஜாக்கின் வடசென்னை தொடர்பான செட்கள் கதைக்கு கூடுதல் நம்பகத்தன்மையை கொடுத்திருக்கிறது. dhanush உடன் சேர்ந்து படத்தை தோளோடு தோள் கொடுத்து தாங்கி பிடித்திருப்பதில் ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷுக்கும் இசையமைப்பாளர் AR ரகுமானுக்கும் பெரும் பங்கிருக்கிறது. ஓம் பிரகாஷின் லைட்டிங்கும் காட்சிகளுக்கு காட்சி அவர் அமைத்திருக்கும் கலர் டோனும் படத்தின் இறுக்கத்தை நமக்கு செவ்வனே கடத்துகிறது. பாடல்களில் வழக்கம் போல் ஸ்கோர் செய்திருக்கும் AR Rahman பின்னணி இசையில் மிரட்டியிருக்கிறார். ராயன் ஏமாற்றவில்லை.